நீங்கள் கேட்கும் இந்த குரல் அறிவின் உலகத்திற்கு உங்களை அழைக்கிறது. இது VoicePedia தமிழ்.
ஏமானதிச்சேவோ, சரியான உச்சரிப்பு ஏமானதிச்சேவோ அல்லது ஏமானதிச்சேவோ என்பது மகான் இசையமைப்பாளர் தியாகராஜரால் இயற்றப்பட்ட ஒரு பிரபலமான கர்நாடக சங்கீத கீர்த்தனை கிருதி ஆகும். பாடலின் விவரங்களும் அதன் பொருளும் இங்கே. பொருள்: தெலுங்கில் இந்த தலைப்பு என்ன கட்டளை கொடுத்திருக்கிறாய் அல்லது என்ன விதித்திருக்கிறாய் என்று மொழிபெயர்க்கப்படுகிறது. ஏமி என்ன, ஆனதி கட்டளை அல்லது ஆணை, இச்சேவோ கொடுத்தாய் அல்லது விதித்தாய். இப்பாடலில் தியாகராஜர் ராமபிரானை விளித்து தனக்காக அவர் என்ன விதியையோ அல்லது கட்டளையையோ எழுதியிருக்கிறார் என்று கேட்கிறார். தனக்கு ஏற்கனவே புகழ், நீண்ட ஆயுள் மற்றும் பக்தி கிடைத்திருந்த போதிலும் தனது எதிர்காலத்திற்காக இறைவன் என்ன முடிவு செய்திருக்கிறார் என்று அவர் வியக்கிறார். இசை விவரங்கள்: ராகம் சஹானா, மன்றாடும் கருணை மிகுந்த ராகம். தாளம் ரூபகம், ஒரு தாளச் சுழற்சி. மொழி தெலுங்கு. பாடல் வரிகளின் சூழல்: பாடல் வரிகள் கவலையுடன் கூடிய சரணாகதி மனநிலையை பிரதிபலிக்கின்றன. தியாகராஜர் தான் ஏற்கனவே பெற்ற ஆசீர்வாதங்களை பட்டியலிடுகிறார். புகழ், யசமு, நீண்ட ஆயுள், ஆயுவு, உண்மையான பக்தி, சத்பக்தி மற்றும் நல்ல உடல், சுசரீரம். ஆனால் தனது முக்தி, மோட்சம் தொடர்பான ராமபிரானின் இறுதி திட்டம் அல்லது கட்டளை குறித்து அவர் நிச்சயமற்ற நிலையில் இருக்கிறார்.